என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுக காரங்க வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு கத்துறானுங்க பாருங்க, காது கொண்டு கேட்க முடியல அவனுங்க வைக்கிற ஒப்பாரிய. தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்கு பறி போயிடுச்சு தமிழ்நாட்டில், தொண்ணூத்தி எட்டு லட்சம் வாக்கு பறி போயிடுச்சு தமிழ்நாட்டில், எல்லாருடைய வாக்கையும் பறிச்சுட்டாங்க. தொண்ணூத்தி எட்டு லட்சம் வாக்கை பறிக்கிறதுக்காக தான் எஸ்ஐஆரை உள்ள கொண்டாந்தாங்க இவங்க. இதுக்குத்தான் நாங்கள் முதல்லயே எஸ்ஐஆர் வேண்டாம்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பை திமுக இங்க செய்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாய்க்கு வந்ததெல்லாம் கதகதையா அளக்குறானுங்க, கதகதையா கட்டி விடுறானுங்க. நான் தமிழ்நாட்டில் மட்டுமே கொண்டு வந்து ஸ்டாலினுடைய ஆட்சியை பறிக்கிறதுக்காகவே திமுக ஸ்டாலின் வந்து உலகத்திலேயே யாரும் நடத்தாத ஒரு மிகப்பெரிய சாதனை ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாரு. அதனால அவரை வந்துட்டு கீழே தள்ளணும். மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு மட்டுமே எல்லா விஷயங்களிலும் உயர்ந்து நிற்கிறது. அதனால தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை சரிக்க வேண்டும் என்பதற்காகவே மத்திய அரசு ஸ்டாலினுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அஸ்திரத்தை எடுத்து ஸ்டாலினுக்கு நேரா விட்டுட்டாரு நரேந்திர மோடி அமித்ஷா அப்படின்னு. இங்க இருக்கிற டுபாகுரு திமுக இருநூறு ரூபா ஊபிசுங்க கத்தோ கத்துன்னு கத்துறானுங்க, கத்தோ கத்துன்னு கத்துறானுங்க. அதுவும் இந்த சத்யராஜ், இந்த செந்தில் வேலு, இன்னும் இருக்கிறானுங்க நிறைய. சொல்ல அவனுங்கெல்லாம் அவனுங்க பேரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். என்னத்துக்கு இந்த கழிசடைங்க பேரை சொல்லி இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இவனுங்களுடைய அலறல் சத்தம், இவனுடைய ஒப்பாரி சத்தம் கேட்க முடியல. ஏன்டா அப்படி கத்துறீங்க, ஏன் அப்படி கத்துறீங்க? இப்போ இந்தியாவில் பனிரெண்டு மாநிலங்களில் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தினாங்க. அந்த பனிரெண்டு மாநிலங்களில் அதிகமான வாக்காளர் நீக்கம் நடந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். அந்த மாநிலத்தில் நீக்கப்பட்ட வாக்குகள் மட்டுமே இரண்டு கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சம் வாக்குகள் நீக்கினார்கள். உத்தரப்பிரதேசத்துல இரண்டு கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சம் வாக்குகளை நீக்கினாங்க. அந்த மாநிலத்துல யாரு முதலமைச்சரே? மு க ஸ்டாலினா? மு க ஸ்டாலின் முதலமைச்சரா இல்ல திருமாவளவன் முதலமைச்சரா? பிஜேபி முதலமைச்சர். பிஜேபி ஆளுகின்ற மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். எண்பத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். நானூற்று இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். அந்த உத்தரப்பிரதேசத்துல மூன்று கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சம் வாக்குகளை நீக்கி இருக்கிறார்கள். அது பிஜேபிக்கு பாதகத்தை ஏற்படுத்தாதா? வரவிருக்கின்ற அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அது பிஜேபிக்கு பின்னடைவா இருக்காதா? எது எடுத்தாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு பிஜேபி வன்மத்தை இங்க கக்கிட்டு இருக்கிறது மக்களை திசை திருப்புவதற்காக, மக்களை முட்டாளாக்குவதற்காக இங்க திமுக செய்கின்ற கேவலமான நாடகம் இது. இப்போ யூபில தான் அதிகமான வாக்குகள் நீக்கப்பட்டது இல்லையா? அதற்கு அடுத்தபடியா வாக்குகள் நீக்கப்பட்ட மாநிலம்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு தான் இருக்கு. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை அதிகபட்சமா எட்டு கோடிக்கு உள்ளதான். ஆனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதுல ஆறு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக வரைவு பட்டியல். ஆனா அது இப்பொழுது ஐந்து கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்களாக மாறி இருக்கிறது. தொண்ணூத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க. இதை விட மக்கள் தொகையில் பெரிய மாநிலம் தான் பீகார். பதிமூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாழுகின்ற மாநிலம் பீகார். அந்த பீகார் மாநிலத்துல எண்பது லட்சம் வாக்காளர்கள் நீக்கினாங்க. அங்க இப்ப பிஜேபி தான் ரூலிங்க்கு வந்திருக்குது. பிஜேபியினுடைய கூட்டணி கட்சி நிதிஷ்குமார் அங்க முதலமைச்சராக இருக்கிறாரு. அங்க வந்துட்டு எஸ்ஐஆர் கொண்டு வந்ததுல அது அவங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தாதா, பின்னடைவு ஏற்படுத்தி இருக்காதா? எல்லாத்துக்கும் பிஜேபியை குற்றம் சொல்லி கொண்டிருக்கின்ற திமுக. நான் வந்துட்டு பிஜேபி ஆதரவாளன் இல்லை, நீங்க எதை வேணா எடுத்துக்கங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் திமுக செய்கின்ற இந்த தில்லு முள்ளு அயோக்கியத்தன அரசியலை இங்க தோல் உரிப்பதற்காக இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்குவோம். வெஸ்ட் பெங்கால்ல கம்மினா பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்க, மேற்கு வங்கத்துல. அங்க மம்தா பானர்ஜி தான் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ். அங்க வெஸ்ட் பெங்கால்ல ஐம்பது லட்சம் வாக்குகள் நீக்கி இருக்காங்க. அங்க பிஜேபி இப்பொழுது வளர்ந்து வருகின்ற கட்சியாக இருக்கிறது, எதிர்கட்சியாக பிஜேபி இருக்குதுங்க. இப்போ இவ்வளவு வாக்குகள் நீக்கணும், அது பிஜேபிக்கு அங்கே பாதகத்தை ஏற்படுத்தாதா? பிஜேபிக்கு இன்னும் பின்னடைவாவாதா? ஏன் இவர்கள் அதிகாரத்தில் இருக்கின்ற இடங்களிலேயே இவர்கள் இவ்வளவு வாக்குகளை நீக்கி இருக்கிறார்கள்? இங்க திமுக எஸ்ஐஆர் கொண்டு வந்ததுனால இங்க மக்களினுடைய வாக்குகளை பறித்து விட்டார்கள். யாருடைய வாக்கும் பறிக்கல. உயிரோடு இருக்க எனக்கு வாக்கு இல்லைன்னு நீ போய் கேட்டேன்னா உன்னுடைய ஆதார் அட்டை, உன்னுடைய கவர்மெண்ட் பொறுப்பை கொடுங்க, கண்டிப்பா உங்களால் வாக்கு செலுத்த முடியும். அந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கிறது. அதை விட வேற என்ன வேணும்? உனக்கு வாக்கு இல்லை, உன்னுடைய வாக்கே பட்டியலில் இல்லை அப்படின்னா உன்னுடைய ஆதார் பொறுப்பை கொடுங்க, உங்களுடைய கவர்மெண்ட் பொறுப்பை கொடுங்க. ஆதார் கார்டோ பேன் கார்டோ டிரைவர் லைசன்ஸோ இந்திய அரசு கொடுத்திருக்கின்ற ஒரு பொறுப்பை கொடுங்க, உங்களால் வாக்களிக்க முடியும். இருபது ஆண்டுகளாக இந்த வாக்காளர் திருத்தம் செய்யல அப்படின்னும் பொழுது இதை வந்துட்டு மாநில அரசுகள் வரவேற்கணும். ஆனா இங்க நடக்கிறது திருத்தவே கூடாதுன்னா அப்ப செத்தவன் ஓட்டெல்லாம் நீங்க காலத்துக்கு போட்டுட்டு இருப்பீங்களா?
ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைந்தது ஐம்பதாயிரம் ஓட்டு போதுன்னா அந்த இருபது வருஷமா செத்த ஓட்டு இல்லாத ஓட்டெல்லாம் நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க, நீங்களே போட்டு நீங்களே ஜெயிச்சுட்டு இருந்தீங்க. அதனாலதான் இன்னைக்கு எல்லாரும் கத்துறீங்க, புலம்புறீங்க, ஐயோ கொய்யோன்னு வயிற்றுல வாயில அடிச்சுன்னு கத்துறீங்க. என்ன உங்க அப்பு போயிடுச்சு பாருங்க. பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலம் மட்டுமே இந்த பன்னெண்டு மாநிலங்களில் இந்த எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தினாங்க. இந்த பன்னெண்டு மாநிலங்களில் பிஜேபி ஆளுகின்ற மாநிலம் தான் அதிகம். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தானு, பீகாரு கூட்டணி ஆட்சி, குஜராத், உத்தரப்பிரதேசம், இப்படி ஒரு ஏழு மாநிலங்களுக்கு மேலே பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலம் தான். மேற்கு வங்கம் திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி, கேரளா கம்யூனிஸ்டு, தமிழ்நாடு ஸ்டாலின், இவ்வளவுதான். இப்படிதான் வந்துட்டு இந்தியா முழுமைக்கும் எல்லா மாநிலங்களிலும் எஸ்ஐஆரை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி வாக்காளரை சரி செய்து உண்மையான வாக்காளர்களை உண்மையான ஒரு வாக்காளர் பட்டியலை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது மிக மிக அவசியம் என்பதை மக்கள் முதல்ல உணரும். தேர்தல் ஆணை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த இந்த எஸ்ஐஆர் பணி வந்துட்டு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது மாநில மக்களுக்கு. ஏன்னா யோகியர்கள் ஆட்சிக்கு வரட்டும், அதிகாரத்துக்கு வரட்டும், ஆனால் அயோக்கியர்கள் அதிகாரத்திற்கு வர வழிவகுத்து கொண்டிருந்தது இந்த போலி வாக்குகள். இந்த போலி வாக்குகளை இப்பொழுது முற்றிலுமாக நீக்கிவிட்டதனால உண்மையிலேயே திருடர்கள் உண்மையிலேயே திருடர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட திருடர்கள் ஆட்சிக்கு வருவதை கண்டிப்பா இந்த நீக்கப்பட்ட வாக்குகள் தடுக்கும். இந்த தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் தான் இந்த நான்கு ஐந்து தேர்தல்களாக இவர்களை வெற்றி பெறச் செய்தது. தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்குகளும் அதே போல இவர்கள் கொட்டி கொடுத்த பணமும். இந்த முறை அந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்குகள் வெளியேறி போயிடுச்சு. எத்தனை கோடிகள் இவர்கள் கொட்டி செலவழித்தாலும் மக்கள் இவர்களுக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. ஒரு பக்கம் மக்கள் வந்து திமுகவுக்கு எதிராக மாறிட்டாங்க. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதனால கண்டிப்பா தமிழ்நாட்டில் திமுகவிற்கு மிகப்பெரிய அடி விழும். பொதுவாக இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே மிகப்பெரிய அடி விழ வாய்ப்பு இருக்கிறது தமிழ்நாட்டில். இப்போ இப்போ இந்த எஸ்ஐஆர் பணி நடந்ததுல திமுக காரங்க புலம்புறது எப்படின்னா, தமிழ்நாட்டில் மைக்ரேஷன் லெவலில் மிகப்பெரிய லெவலில் இருக்க மைக்ரேஷன் லெவலில் மக்கள் தொகை கொண்ட மைக்ரேஷன் லெவலில் மக்கள் தொகை கொண்ட பல மாவட்டங்களை குறிவைத்து இவர்கள் வாக்குகளை நீக்கியிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கதையை கட்டுறானுங்க திமுகவினுடைய இரநூறுபா ஊடகங்கள். இந்த இரநூறுபா ஊடகங்கள் எப்படி கதையை கட்டுறானுங்க அப்படின்னா, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இது மூணுமே வந்து சென்னைக்குள்ளே தான் வரும். எல்லாமே சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டம், எல்லாமே சென்னையை சுற்றி இருக்கிற தொகுதிகள் தான். இந்த மூணு மாவட்டத்தில் மட்டுமே இருபத்தி ஏழு லட்சம் வாக்குகள் நீக்கியிருக்காங்க. இந்த மூணு மாவட்டம் மட்டுமே, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு. சென்னையிலேயே பதினஞ்சு லட்சம் நீக்கிட்டாங்க. இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் சேர்ந்து செங்கல்பட்டுலையும் திருவள்ளூர்லையும் ஒரு பன்னெண்டு லட்சம், மொத்தம் இருபத்தி ஏழு லட்சம் இந்த மூணு மாவட்டத்தில் மட்டுமே நீக்கிட்டாங்க. அதை வந்துட்டு சில திமுகவினுடைய அடிமை ஊடகங்கள் என்ன பேசுகிறாங்கன்னா, திமுகவை குறிவைத்து இதையெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்த அளவில் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம், அது சின்ன மாவட்டம், இரண்டு மூன்று தொகுதிகளும் என்னவோ தான் அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. அது சின்ன மாவட்டம், குறைந்த மக்கள் தொகை கொண்ட தொகுதி, குறைஞ்ச அளவில் நீக்கியிருக்காங்க. அதே போல் தருமபுரி, அப்புறம் நீலகிரினா நீலகிரியும் சின்ன மாவட்டம், அதுவும் குறைஞ்ச மக்கள் தொகை கம்மியாக தான் போயிருக்கும். ஆனால் தருமபுரி அப்படி சொல்ல முடியாது இல்லை. தருமபுரி வந்துட்டு ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உட்பட்ட ஒரு மாவட்டம், குறைந்தது பதினான்கு லட்சம் மக்களுக்கு மேலே அங்கே வாழறாங்க தருமபுரி மாவட்டத்தில். அந்த மாவட்டத்தில் குறைந்த வாக்காளர்கள் தான் நீக்கியிருக்காங்க. அப்போ நீங்கள் இதையெல்லாம் குறிப்பிடுகிறவர்கள் ஏன் அதை வந்துட்டு குறிப்பிட மாட்டேன்றீங்க? கோவை மாவட்டத்தில் ஆறு லட்சம் வாக்குகள் நீக்கியிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்தில் மூணே கால் லட்சம் வாக்குகள் நீக்கியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தில் ஐந்து லட்சம் வாக்குகள் நீக்கியிருக்காங்க. எழுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கரூர் மாவட்டத்தில் நீக்கியிருக்காங்க. அப்படின்னா கரூர் மாவட்டமும் சின்ன மாவட்டம் தான். கரூர் மாவட்டத்தில் இருக்கிற தொகுதி நாலு தொகுதி தான். அது மக்கள் தொகையின் அடிப்படையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். ஏன்னா திருப்பூர் மாவட்டமும் பெருசு, ஈரோடு மாவட்டமும் பெரிது, மக்கள் தொகை அதிகம். அதே மாதிரி கோவை மாவட்டமும் பெரிது, மக்கள் தொகை அதிகம். அப்படியே உங்களால் எடுத்துக்க முடியல. அதே மாதிரி போலி வாக்குகளை அங்கே நீங்கள் சேர்த்து வச்சிருப்பீங்க அதிகமாக, அந்த வாக்குகள்லாம் இப்போ வெளியேறி போயிருக்கும். இப்போது திமுக காரங்க கணக்கு என்ன அப்படின்னா, கோவை, ஈரோடு, மதுரை, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு பிஜேபி, திருநெல்வேலி உட்பட திருநெல்வேலி உட்பட இங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பிஜேபி செல்வாக்கு மிக்க ஒரு மாவட்டமாக இருக்குது. இந்த மாவட்டங்களில் பிஜேபிக்கு சாதகமாக வடக்கத்தியவர்கள்லாம் வந்துட்டு அங்கே வேலை செய்கிறதுனால, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர்லெல்லாம் வடக்கத்தியர்கள் வந்துட்டு அங்கே வேலை செய்கிறாங்க இல்லையா, நார்த் இண்டியன்ஸு, இவர்களுக்கெல்லாம் வாக்கு கொடுத்துருக்குறாங்க. அவர்களுக்கெல்லாம் அங்கே வாக்கு கொடுத்துருக்கிறதுனால தான் இங்கே வாக்கை நீக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை கட்டுறானுங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, அவங்க அங்கே வாக்கு கொடுக்கறதுக்கும் இங்கே வாக்கு நீக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க போகுது? ஏன்டா இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி புலம்பி சாகுறீங்க? நான் அதான் கேட்குறேன், ஏன் இப்படி உட்காந்துட்டு புலம்பி சாகுறீங்க? தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்கு வெளியே போனதுனால திமுகவினுடைய தோல்வி உறுதியாகி போச்சு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் நீங்கள் கத்தி புலம்பி ஒப்பாரி வச்சு ஓலகமிட்டிங்கன்னா ஒன்றும் நடக்காது. தோல்வி தோல்வி தான். முதலமைச்சருக்கு துண்டு சீட்டு எழுதுகிற வேலை மிச்சம். இதுக்கு மேலே துண்டு சீட்டு எழுதுறவங்களுக்கு வேலை மிச்சம். அவங்க அவங்க போயிட்டு கோடி கோடியாக சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க. தப்பிச்சிங்கன்னா வாழ்வு உண்டு, சிக்கனிங்கன்னா முடிஞ்சது கதை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள எத்தனையோ நடக்க போகுது, எல்லாம் பொறுத்திருந்து பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. ஏன்னா உங்கள் வண்டவாளம் எல்லாம் மொத்தம் தண்டவாளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு வந்துட்டு இருக்குது. அடுத்தடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அரங்கேறும், பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.